குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து புதன்கிழமை புதன்கிழமை ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஜூலை மாதம், விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைக்கி வந்து சப்தமி திதி. இன்றைக்கி இன்றைக்கி வந்து சப்தமி திதி மாலை. இன்றைக்கி பூராமே சப்தமி திதி தான், மூணு வரைக்குமே இருக்குது. உத்திரம் நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், நடராஜர் அபிஷேகம். நேற்றே நடராஜர் அபிஷேகம், ஆனி உத்திர தரிசனம். நேற்றே ஆனி திருமஞ்சனம்னு போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னு இன்றைக்கி தான் சொல்கிறாங்க கோவில்களில், என்னன்னு தெரியல. ஆனி உத்திர தரிசனம், உத்திரம், அப்புறம் உத்திர நட்சத்திரத்தால் தான் இன்றைக்கி ஆனி திருமஞ்சனம். இது தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கான்ட்டு. உத்திர தரிசனம் ராமநாத சுவாமி ஸ்ரீ கோதண்டராம சுவாமி திருக்கல்யாண மண்டபம். இரவு தி இரவு கருட வாகனத்தில் பவனி. சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் மண்டபத்திலெல்லாம் ஒரே இதாக இருக்குது. அது நல்ல விசேஷமாக இருக்குது. இன்றைய சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தேழு, மிதுன நாளிகை ரெண்டு இருபத்தி எட்டு, திதி வந்து சப்தமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. கௌரி நல்ல நேரம் என்கிற சுப கௌரி நல்ல நேரம் வந்து காலை ஒன்பதே முக்கால் டு பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஆறு டு ஏழரை. ஓகே தான். கரணம் ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றை, குளிகன் பத்து டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் போட்டி, மிதுனம் அமைதி, கடகம் தெளிவு, சிம்மம் எதிர்ப்பு, கன்னி ஏமாற்றம், துலாம் நட்பு, விருச்சிகம் கவலை, தனுசு லாபம், மகரம் நலம், கும்பம் வரவு, மீனம் சுகம். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் என்னென்னு பார்க்கலாமா? மூணு ஏழு டாச் என்னது உடலில் அணியும் ஆடைகளை விட மேலானது முகத்தில் அணியும் மலர்ச்சி. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்க. உண்மையை நேசி, ஆனால் பிழையை மன்னித்து விடு. இன்னைக்கு காலையில் வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வெங்கடவாணின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேறும் கிடந்தேனும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து ஜூலை ரெண்டாம் நாள் ஆனி பதினெட்டு புதன்கிழமை மூணு ஜூலை பத்தொன்பது. விவாகம் பிரதோஷமா? ஆனி இது வேற வேற பஞ்சாங்கத்தில். ஜூலை ரெண்டாம் ஜூலை ரெண்டு புதன்கிழமை பதினெட்டு. விவாகம் நாளைக்கு அதிதி துர்காஷ்டமின்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் ஆனால் இதுன்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ இன்னைக்கு காலையில் டிவியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது போட்டிருந்தாங்க. என்னென்னா ஒரு அபிராமி அந்தாதி போட்டிருந்தாங்க. அப்புறம் இது போட்டிருந்தாங்க, இது என்னது வேல்மாறல். அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிவிலேயே போட்டிருந்தாங்க, நீங்கள் அதை கேளுங்க. இன்றைக்கு வந்து அத்தாளை எங்கள் அபிராமி, இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி சுப முகூர்த்த நாள் வந்து ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அபிராமி அந்தாதி வந்து டிவிலேயே போட்டாங்க. வேல் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாற்பயன் ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் புன்னிறத்தாளை புவடியங்க காத்தாளை அங்குச பாசம் கரும்பு வில்லும் சேர்த்தாலேயே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
குழையத் தழுவிய கொன்றையன் தா தார்கமழ் கொங்கை வல்லி கொங்கை வல்லி வாழையைப் பொருதத் திருநெடுந் தோளும் கருப்பு வில்லும் விளையப் பொருந் வே பொருந்திரள் வேரியம் பயணமும் வெண்கையும் உழைப்பைப் பொருகண்ணும் நெஞ்சிலே எப்போதும் உதிக்கின்றனவே. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி இதை நீங்கள் இன்னைக்கு கேளுங்க. இன்றைக்கி ரொம்ப சுப முகூர்த்த நாள், பெருமாளுக்குரிய நாள். அந்த அபிராம அந்தாதி, அபிராமி அந்தாதி, திருக்கடவூர் வாழும் அபிராமி அந்தாதி. விநாயகர் காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்துதில்லை ஊ ஊரார்தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையிலே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இதுதான் அதனோட இது. ஒவ்வொன்றுமே இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள், முடிந்த பொழுது பாராயணம் பண்ணுங்கள். அவ்வளவு ஒரு சிறப்பானது. எது உங்களால் முடியுதோ எடுத்து பாராயணம் பண்ணுங்கள். அவ்வளவு நல்லா இருந்துச்சு. நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னாக்கா நாம் வந்து இதையெல்லாம் பாராயணம் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட அபிராமி அந்தாதி போட்டிருக்காங்க. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கண்கை பாசத்தை அல்லல்பட இருந்தேனே நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வழிவைத்து ஆட்கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து என் மனத்து வஞ்சத்து இருளோடு இருளேதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அரு அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தால் பனிமா மதியின் குழவித் திருமுடி கோமள யாமளைக் கொம்பிருக்க இழிவுற்று நின்ற இளவுற்று நெஞ்சே இரங்கு இரங்கேல் உனக்கென் குறையோ? கண்களில் கண்களி கண்களிக்கும்படி கண்டுகொண்டேன் கடம்பாவியில் பண்களிக் குங்குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக் கும்பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குலப் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் அழகே. இப்படி அவ்வளவு அருமையான இந்த அபிராமி அந்தாதியை கேளுங்க, நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அம்மன் வழிபாடு, வாராகி தாயாரினோட வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. இதை நீங்கள் பண்ணுங்கள், நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.